ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எனக்காக ஒரு 5 நிமிஷம் உங்களோட பிஸியான ஷெட்யூலில் எனக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குங்க. ஒரு என்னோடய மனசில் இருந்ததை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போது என் வயது ஒத்த அம்மா அப்பா, உங்களோட அம்மா அப்பா திருமணத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் பிடிக்காமல் இருந்திருக்கலாம் அவங்களுக்கு. திருமணத்துக்கு அப்புறம் அந்த விஷயங்களெல்லாம் தொடர்ந்து செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பிள்ளைங்களுக்காக அதை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் பிள்ளைங்கள அந்த வேலையை செய்ய விட மாட்டாங்க. ரொம்ப பீடிகை போடுறேன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீடுகளில் நம்ம பெரும்பாலும் நினைக்கிறது அம்மானா வீட்டில் சமைச்சிட்டு சும்மா இருக்கிறாங்க, அப்பா ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போயிட்டு வர்றாரு, சம்பாதிக்கிறாரு, அப்படித்தான் நம்ம நினைக்கிறோம். இதை தாண்டி உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற டாய்லெட்டை யார் க்ளீன் பண்ணுறா? எனக்கு அதை யோசிச்சிருக்கீங்களா? பெரும்பாலும் அம்மாவாக இருக்கும், இல்லை அப்பாவாக இருக்கும். பெரும்பாலான வீடுகளில் அம்மா தான் அந்த வேலை செய்கிறாங்க. அம்மா அவங்க வீட்டில் இருக்கிற வரைக்கும் அந்த டாய்லெட் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிப்பாங்க, செய்ய மாட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் சின்ன வயசில் 90கள்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலான வீடுகளில் டாய்லெட்ஸ் வசதி கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டில் டாய்லெட் இருந்துச்சுங்க. அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு ஒரு விஷயம் வந்து யாருமே எந்த வேலையும் எனக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு இல்லை. ஒருத்தர் ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அதை பார்த்துட்டு மறுதடவை நான் அதே மாதிரி செய்வேன். அந்த மாதிரி பழக்கம்தான். எங்கள் அம்மா டாய்லெட் க்ளீன் பண்ணுறதை நான் பார்த்துருக்குறேன். அப்போல்லாம் வந்து மனுஷங்க தான் வந்து அந்த கழிவை எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ அவங்க போனதுக்கப்புறம் அம்மா வந்து பாத்ரூம்லாம் தேய்ச்சி கழுவி விடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஒரே ஒரு நாள் பார்த்தேன். அப்புறம் மறுநாள்லேருந்து நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து அம்மா வந்து அதுக்காக பாராட்டவோ இல்லை என் பொண்ணு இப்படி பண்ணிட்டான்னு பெருமை பேசவோ மாட்டாங்க. ஆனால் அது என்னோடய வேலையாக நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். திருமணத்துக்கு பிறகும் எங்கள் வீட்டு டாய்லெட்டை நான் தான் க்ளீன் பண்ணுவேன். ஆனால் என் பிள்ளைங்கள பாத்ரூம் கழுவக்கூடாது அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். பாத்ரூம் க்ளீனிங் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற பாத்ரூம்ஸை நம்ம தான் க்ளீன் பண்ணணும். இல்லை அம்மா தான் பண்ணணும், அப்பா தான் பண்ணணும் இனிமேல் யோசிக்காதீங்க. காரணம், அவங்களும் ஒரு காலகட்டத்தில் உங்களை மாதிரி வீட்டில் செல்லம்மா வளர்ந்தவங்க தான். பாத்ரூம் டாய்லெட் க்ளீனிங் பண்ணுறது எதுக்காக நான் இதை முக்கியமாக இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, பாத்ரூம் டாய்லெட் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம அசிங்கப்பட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அம்மாவுக்கு வயசாகும், அப்பாவுக்கு வயசாகும். வயசாகும்போது சில நேரங்களில் உடல் உபாதை காரணமாக அவங்க வந்து பாத்ரூம் வந்து ஒன்று தன்னை அறியாமல் போயிடுவாங்க, இல்லை அப்படின்னா பாத்ரூம் போயிட்டு ஃப்ளஷ் பண்ணாமல் வந்துடுவாங்க. அந்த நேரம் நம்ம அவங்கள ரொம்ப வார்த்தைகளால் காயப்படுத்துவோம். அந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த ஒரு வீடியோவே உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறமும் கூட அம்மாவும் அப்பாவும் அந்த பாத்ரூம் டாய்லெட் க்ளீனிங்கிறத அருவருப்பு இல்லாமல் செய்துட்ருக்காங்க. என் பிள்ளைங்க யூஸ் பண்ணுனது, நாங்கள் யூஸ் பண்ண டாய்லெட்டு நாங்கள் தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சுத்தமாக வச்சுக்கிறாங்க. நிறைய பேருக்கு ஒரு பழக்கம், டாய்லெட்டு பாத்ரூமெல்லாம் சுத்தம் இல்லைன்னா பாத்ரூம் போக முடியாது, குளிக்க முடியாதுன்னு நம்ம வீட்டில் பெரும்பாலும் சத்தம் போட்டிருக்குறோம். ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் என் பிள்ளைங்க யூஸ் பண்ணினது, என் கணவர் யூஸ் பண்ணது, என் மனைவி யூஸ் பண்ணினது, நான் யூஸ் பண்ண பாத்ரூம் டாய்லெட்டை நான் தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம செய்கிறாங்க இல்லையா? ஆனால் நாம் அதை சின்னதுலேயே நாம் அம்மா செய்கிறதையோ அப்பா செய்கிறதையோ பார்த்து நான் ஒரு நாள் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அவங்களோட வயதான காலத்தில் நம்ம எந்தவித அருவருப்பும் பட மாட்டோம், வார்த்தைகளால் காயப்படுத்த மாட்டோம். வயசாகும்போது உடல் குழந்தையாக மாறக்கூடிய உடல் உபாதைகள் எல்லாமே வரும். எல்லாருக்குமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எல்லாத்தையும் ஒரு சகிப்புத்தன்மையோடு சகிச்சு போகணும். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் உண்மைதாங்க நீங்கள் சொல்கிறது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆகிற பெல் பட்டனோடு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.